ராசா ராசா ஒன்ன வச்சிருக்க நெஞ்சில. எம்மாடி இங்க பாருங்க, குண்டிச்சு நடையா நடக்கா. எம்மா இவளுக்கு வந்துட்டாள கிண்டல் அடிப்பவள. ராசா நீங்க கொஞ்ச நேரம் படக ஓட்டுதீங்களா?
நீ ஓட்டு.
ஏ பங்கச்சக்கா பங்கச்சக்கா பங்கச்சக்கா.
ஏ nettavalli nettavalli nettavalli.
இருங்க வாரோம் வாரோம் வாரோம், இருங்க இந்த படகை ஒரு இடிச்சிட்டு வாரேன்.
ஏ டிஸ்கால்.
வியாதியில போறவளவை ஏன் படகுல வந்து இடிக்காளுவோமா, விளங்கவே மாட்டாளுவோ. இது என்ன எல்லாரும் குடும்பமா வரியேன்னு பார்த்தா 3 பேரும் சேர்ந்து வந்திருக்கியோ, 3 மூதேவியோ.
என் மாப்பிள்ளை பஸ்ஸை விட்டு இறங்கவே இல்லக்கா, தூங்கு தூங்குன்னு தூங்கிட்டு கிடக்காரு. இவ புருஷனுக்கு ஒத்துக்கிடாதான், யார் சுந்தரி புருஷனுக்கு. இவ பாபு வந்து வாரா இருக்கா, அப்பா அத்தை பாட்டி கூட சேர்ந்து வருவாரு.
<laughs> எங்க போனாலும் நம்ம 4 பேரும் ஒன்னா இருவோம். ஐயா, இந்த வாட்டி பிரிஞ்சிட்ட மாட்டி நான் அங்க வந்துட்டேனே.
சும்மா குதிச்சு போயேன்.
அப்படி எங்க நெசமாலமா சொல்லுவீங்க, குதிச்சு அங்க போகணும்.
மெண்டல் குதிச்சு போறாளாம, இங்க எங்க கூட இருட்டி.
ஏட்டி படகுல மட்டும் ஒன்னா இருக்க முடியல, எதுவும் நினைச்சுக்கிடாதீங்கன்னு. அதுக்கப்புறமா எல்லாம் சேர்ந்தே இருப்போம்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா.
சுந்தரி படகை திருப்பு, சும்மா விடக்கூடாது. இவளை ஒரு வழி பண்ணாம விடக்கூடாது பான்மதியை.
எம்மாடி வடிவு பாட்டி குடும்பமும்லாம் படகுல வருது. ஏ அம்மா ஒரு அண்டா அண்டாவால உட்காந்துருக்காங்க எல்லாரும்.
இந்த பின்னாடி உள்ளவ என்ன இப்படி குதிச்சுட்டு கிடக்கா?
அத்தை, அது மிதிச்சு மிதிச்சு ஓட்டுற போட்டு அதை செலக்ட் பண்ணியிருக்காங்க, அதான் அப்படி. நம்மளோடது மோட்டார்.
இந்த வருது பாரு, எதுக்கு இதான் மோட்டார் குடும்பம். ஐ எங்க வடிவு மம்மி வந்துட்டாங்க. மம்மி மம்மி உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சில. ஏட்டி பாத்தியாட்டி என்னை பஸ்ல வந்து மம்மி மம்மின்னு நடிச்சிட்டு இருக்க, ஒரு வாரத்தை வந்து பாத்தியா? மம்மி உன்னை கெட்டி போட்டாங்களாமே, உனக்கு மெண்டல் பிடிச்சிட்டுன்னு. மெண்டலிட்டி வெறி, அது வெறி பிடிக்கும் பௌர்ணமிக்கு. சரி ஷாப்பிங் எனக்கு கூட்டு போ, சரி எனக்கு எல்லாம் வாங்கி கொடு. ஆமா இதுக்கு மட்டும் வருவா.
எம்மா கொஞ்சம் வழிய விடுங்கம்மா, எங்க போட்டு நகராம நிக்கு. ஏ தங்கச்சக்கா எப்படி நகரும், ஒவ்வொருத்தரும் 100 கிலோ இருக்கியோ. ஏட்டி கொஞ்சம் வழி விடுங்கட்டி.
ஆ சரி சரி, வடிவு பாட்டி கொஞ்சம் நவருங்க. எம்மா மெதுவாம்மா, நான் கடைசியில இருக்கேன், தண்ணியில மலத்திராதீங்க.
தண்ணி ரொம்ப நாறுது, 10 வருஷமா இதே தண்ணியில தான் போட்டு கூட்டு போறான் போல.
ஆமாம்மா, உனக்கு தினமுமா தண்ணி மாத்துவாங்க, இது ஏரி.
ஏக்காவ் அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி உங்க போட்டோ எடுத்துட்டு போயிருங்க அக்காவ், எங்களுக்கு கொஞ்சம் அங்கே வேலை இருக்கு.
என்ன நம்ம போட்டு நின்னுட்டே இருக்கு ஒரே இடத்துல.
ராசையா இருங்க, மிதிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
என்ன சீக்கிரமா நம்ம போட்டு போயிட்டு இவங்கெல்லாம் எவ்வளோ நேரம் நிற்காளுவோ. ராசா ராசாவும் வண்டி தான் மாட்டிக்கிட்டு.
ஏய் ராசாத்தி, நல்லா மிதிச்சு ஓட்டு, போவே மாட்டுக்கு.
பானுமதி கொஞ்சம் நவண்டுக்குமா, எங்க போட்டோ எடுத்துட்டு போகணும். ஆமா இவ 1000 கோடிக்கு மீன் பிடிக்க போறா, போட்டி பீத்துச்சிருக்கி. ஏட்டி கொஞ்சம் வழி விட்டுட்டு எங்க போட்டோ எடுத்துட்டு போயிருந்தோம். இவ்வளவு வழி இருக்கு, என்கிட்டயே வருவா போட்டி. ஏங்க நீங்க அப்படியே கொஞ்சம் போட்ட ஓரமா எடுத்துட்டு போயிருங்க.
நான் முதல்ல சொன்னேன், இவ இருந்தா நான் வரமாட்டேன்னு, நீ தான் என்னை கட்டாயப்படுத்தி கூட்டந்த.
அவ என்ன உங்க தலைமையிலேயே உட்காந்துருக்கா? பேசாட்டிக்கு வண்டி ஓட்டுங்க.
ஏம்மா அது வண்டி இல்லை போட்டு.
ஆமா இவ ஒரு டீச்சர் மாதிரி பாடம் எடுப்பா.
சுந்தரி, இந்த அரமண்டல் ஓவரா ஆடுது, ஏதாவது பண்ணுவோமா?
ஆ சரி சரி.
பானுமதி தண்ணிக்குள்ள விளைவிக்க மாட்டி.
கம் ஆன் கேர்ள்ஸ் வாங்க, இவளை இடிச்சு கொள்ளுவோம். பொம்பளை பாரு பொம்பளை, ஒரு படகு போக கூட வழி விட மாட்டேக்கா. சீப்பா நீ இருக்கேன்னு தெரிஞ்சிருந்தா டூருக்கே வந்திருக்க மாட்டேன்.
என் நோய் என் நோய் சரவணன் நோய்.
சொல்லுங்கள் தங்கையே.
உங்க ஆள் இன்னைக்கு குளிக்கவே இல்லை தெரியுமா?
ஏட்டி தேவையில்லாம பேசாதங்கட்டி.
ஆமாண்ணே, இந்த அக்கா 2-3 நாளாக குளிக்கலண்ணே. என்னைக்கு கிளம்புனாங்களோ அதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடிலேருந்தே குளிக்கல. கிட்ட பாருங்க, கிட்ட வாடு அடிக்கும்.
ராசாத்தி, நீ குளிக்கலையா?
ராசையா அவளுக்கு பொய் புழுவுதாளுவோ. வாங்க நம்ம போட்டு ஓட்டிட்டு ஓடிடுவோம்.
சொல்லு ராசாத்தி, நீ குளிச்சியா குளிக்கலையா?
ராசையா ஏற்கனவே போட்டு ஓட்டி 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 மூச்சு வாங்குது, நான் குளிச்சிட்டேன்.
குளிக்கவே இல்லை, குளிக்கவே இல்லை, குளிக்கவே இல்லை. சாமி மேலே சத்தியம் போட சொல்லுங்க.
இல்ல, இப்ப இவ்வளவு நான் குளிக்க வைக்க போறேன்.
ராசையா வேண்டாம், என்ன விட்டுருங்க.
குளிச்சுட்டு வா. ஒரு கையை பிடிச்சுக்கிறேன், நல்ல குளி குளி, முங்கி முங்கி குளி.
குளி டீ குளி, நல்ல முங்கி குளி. ராசையா மூச்சு முட்டுது, ஒரே சாக்கடை தண்ணியா இருக்கு.
10 வாட்டியாவது மூங்குட்டி.
ராசையா காப்பாத்துங்கய்யா.
ராசையா ஏ காப்பாத்துங்க ஐயாவே ராசையா.
ஏ ஐயா ஐயா ஐயாவே.
ராசையா உள்ள போட்டு அமுக்கி கொள்ளுங்க ஐயா ஐயாவே.
போதும் போதும், என்னை வெளியே எடுங்க, எனக்கு நாத்து தாங்க முடியல.
ஐயா அழுக்கே போகல, நல்ல முக்குங்கண்ணே.
ஆ, அழுக்கு போவே இல்லை, சுத்தமா போல.
வேதியில போறவளுக்கு வேணுக்குனே பழி வாங்கிட்டாளுவோ. ராசையா போதுமையா.
என்ன ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டு குளிக்க வைங்கண்ணே.
ஆமா, அவங்கெல்லாம் சொல்றது ரொம்ப கரெக்டு தான்.
யோ அரை மணி நேரம் ஊறப்பட்ட செத்து போயிருவையா. தள்ளு, நான் வீட்டுக்கு போறேன். உன் டூர் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். என்ன எப்படி கோவப்படுதா பாத்தீங்களா? நோய் இவ சரியான ஆள், இவள நம்பாதீங்க.
இவ்வளவு தைரியம் இருந்தா ராசாத்தி நீ என்கிட்ட கோவப்படுவ?
<laughs> அப்படி இல்ல ராசா, இந்த நாத்து தண்ணிக்குள்ள செத்துருவேன், என்ன தூக்குங்க. நான் அவ நம்ம ரூம்ல போய் நல்ல தண்ணியில குளிக்கேன்.
ரூம் எல்லாம் கிடையாது, பஸ்ல தானே நம்ம வந்திருக்கோம்.
எங்கேயாவது ஹோட்டல்ல ரூம் எடுத்து நான் குளிச்சுக்கிறேன், தயவு செஞ்சு தூக்கிடுங்க.
என் நோய் இன்னும் நல்லா குளிக்கட்டும்.
இல்ல, ராசாத்தி ரொம்ப நேரம் குளிச்சுட்டா, நான் அவளை வெளியே எடுக்கணும்.
எப்பா மெண்டல் பையனுக்கு எப்படியாவது புத்தி வந்ததே. ராசா கையை கொடுங்க. பாத்தீங்களாட்டி கடைசியில நீதி நியாயம் ஜெயிச்சுட்டு. ராசையா போட்ட ஓட்ட விடுங்க அவளை. ஐயோ நம்ம தான் மிதிக்கணுமா?
மீதி ராசாத்தி.
எப்படியோ உன்னையும் முக்கிட்டோம்ல, அது வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம் தான் மட்டி. பீத்தச்சிருக்கி.
ராசா சீக்கிரம் ஓடிடுவோம். இவ ஏதாவது உங்களை சொல்லி மனசை மாத்திடுவா. ஓடு ஓடு, இனி வாழ்க்கை போற எங்களை நீ பார்த்து பயந்து ஓடணும்.
எங்க எங்கெல்லாம் அந்த போட்டு போத விரட்டுவோம் வாங்கக்கா.
போட்டு வந்தா தானே, போட்டு இப்ப நேரம் கரைக்கு போகுது. எப்ப முதல்ல இவளுக்கு கிட்ட இருந்தும் இந்த கிரிக்கெட் இருந்து தப்பிக்கணும்.
ஓடு ஓடு, அடுத்தவங்களையா கஷ்டப்படுத்துத. இன்னைக்கு பூரா உன்னை ஓட விடுதேன் பாரு. எக்காவ் உங்க புருஷன் எனக்கு ஆளையே காணும்.
என் புருஷன் இவ புருஷன் பஸ்ல கடந்து தூங்குதாவோ.
நல்லதானே டீ, நிம்மதியா இருக்கலாம்ல நம்ம.
அட நம்ம மீன்கார பாட்டி குடும்பம் வருது. வணக்கம் வணக்கம் பாட்டி.
எம்மாட்டி நம்ம பூச்சியம்மாள் அங்கே போய் செட்டில் ஆயிட்டு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்மா. மீன் மீனோய், என்ன எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எனக்கு யாருமே இங்க கம்பெனி கொடுக்க இல்ல, இவங்க தான் கிடைச்சாங்க.
நல்ல பாட்டி தான், நல்ல கம்பெனி கொடுக்கணும், நல்லா ஜாலியா இருங்க, என்ஜாய்.
ஏம்மா இங்க எதுவும் மீன் கிடைக்குமாமா? மீன் திங்கணும் போல இருக்கு. மீன் மீனோய்
கிடைக்கும் பாட்டி. ரோட்டோரம் நல்லா பொரிச்ச மீன் சுட்ட மீன் எல்லாம் இருக்கும், வாங்கி தின்னுங்க. அப்படியே எங்களுக்கும் வாங்கித்தாங்க.
சரிம்மா, நம்ம வீட்டுக்கு வந்தாலே உங்களுக்கு நான் கிலோ கணக்கா மீன் தருவனே. மீன் மீனோய்.
ஏட்டி இருளாயி, நல்ல சந்தோஷமா இருக்கியாட்டி?
சொரியத்தா சும்மா இருங்க.
நான் உனக்கு I love you சொன்னோம்ல, நீ எனக்கு பதிலுக்கு ஏதாவது சொன்னியாட்டி?
நானும் I love you சொரியத்தா.
ஏட்டி நிஜமா சொல்றியா? என்னால நம்பவே முடியல தெரியுமா?
நம்ப முடியல, தண்ணில செத்துருவீங்க.
எம்மாடி, இவன் மனசு நல்லா மாறி போச்சு. எங்க அம்மாவை எப்படி சமாளிக்க போற?
அது டம்மி பீஸ், நான் சமாளிச்சிருவேன். இந்த பொண்ணு எதுக்குன்னே தெரியல, இப்படி கிடந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கு. சை.
கேட்ட இங்க பாருங்கட்டி, இந்த மொட்டைக்கும் அந்த பயலுக்கும் ஒரு காதல் கதை இங்க ஓடிட்டு இருக்கு.
ஆமாக்கா, ஒவ்வொரு டூர்லையும் ஏதாவது ஒரு காதல் கதை ஓடிரும் பார்த்துக்கிடுங்க.
இந்த டூர் முழுக்க நம்ம தனியா சுத்துவோம்னா நம்மள யாருமே கண்டுக்க மாட்டாங்க டி.
உடனே ஓவரா பண்ணுவீங்களே சொரியத்தான், நான் வரமாட்டேன். இருளாயி, இந்த பக்கம் வந்து உட்காருமா, அவன் கூட உட்கார கூடாது. சரி மூக்கத்தோய்.
டூர் முடிஞ்சது நம்ம உண்மையெல்லாம் சொல்லிடுவோம்னா எங்க அம்மா கிட்ட.
எம்மாடி, எனக்கு பயமா இருக்கு, நான் சொல்லவே மாட்டேன்.
சரி, நீ பயப்படுத, நான் கண்டிப்பா சொல்லிடுவேன்.
சரி சொரியத்தான்.
சே, எவ்வளோ நேரம் தான் தூங்கிட்டே இருக்க பஸ்ஸுக்குள்ளே, எரிச்சலா இருக்கு தம்பி. ஆமாண்ணா, எனக்கு இந்த டூர் கீர்லாம் பிடிக்காதுண்ணே. ஒரு பொண்டாட்டி கூப்பிட்டாலேன்னு தான் வந்தேன். இது வரைக்கும் நாங்கள் ஒன்றா சேர்ந்து எங்கேயுமே போனதில்லை. அவள் ஆசைக்காக தான் வந்தேன். ஆமாம் தம்பி, நானும் என் பொண்டாட்டிக்காக தான் வந்தேன். என் மாமன் இந்த மாதிரி இடம்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷப்படுவான், அதான் வந்தேன். அவன் கடந்து தூங்குதான் தூங்குதான், பஸ்ஸில் ஒரு ஏடியாக தூங்குதான். இல்லைண்ணே, உங்கள் மாவன் அந்த சின்ன சின்ன பையங்க கூட சேர்ந்துட்டு அப்போதே விளையாட போயிட்டான். அவங்கெல்லாம் எல்லாம் ஒன்றா போட்டிங் போயிருக்காவோ. எம்மா, இதை கூட நான் கவனிக்கலையா. என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா எனக்கு கொன்னே விடுவா. கீதா அக்கா, nettavalli அக்கா, அப்புறம் என் பொண்டாட்டி சுந்தரி எல்லாருமே போட்டிங் போயிருக்காவோண்ணே. ஆமாம் ஆமாம், எனக்கு போட்டிங் கீட்டிங்லாம் பிடிக்காது. நமக்கு வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு வந்து படுத்து தூங்கணும், அவ்வளோதான். கொஞ்சோண்டு தண்ணி சாப்பிடுவேன். <laughs> அப்படியானே அண்ணே, கொஞ்சம் வழி விடுங்க. இது இந்த வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிற ஆள் தானே? பத்தியா, ஃபாரின் பாட்டில் வச்சிருக்கான். ஆமாண்ணே, ஃபாரின் சரக்குண்ணே. பேச்சு கொடுப்போமா, பேச்சு கொடுப்போமா? நீங்க இந்த வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கீங்க, அவங்க தானே? ஆமாண்ணே. அண்ணே வரீங்களா, குடிக்க வரீங்களா? ஆ சரி சரி, வாரோம் வாரோம். டேய் தம்பி, நம்ம நினச்ச மாதிரியே அந்த அண்ணன் கூப்பிட்டாவோ, வா போவோம் போவோம். ஆ வாங்கண்ணே. ஆனால் குடிச்சதுலேயே பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா ஆடிடுவா. அங்கே ஒரு இடம் இருக்குது, சூப்பராக இருக்கும் அங்கே குடிக்க. எனக்கெல்லாம் எங்கே உட்காந்தாலும் சூப்பராக தான் இருக்கும். இந்த மாதிரி பாறை மேலே உட்காந்து குடிக்கணும்னு நல்லா இருக்கும். நான் எங்கேனாலும் உட்காந்து குடிப்பேன் தம்பி, பாறைன்னு கிடையாது. ஒரு சின்ன சந்து கிடைச்சாலும் அங்கே போய் உட்காந்து குடிச்சிருவேன். ஆ நீங்களே எடுத்து குடிங்கண்ணே. <laughs> வெளிநாட்டு சரக்கு நான் இது வரைக்கும் குடிச்சதே இல்லை. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. என்ன அண்ணன்லாம் கூப்பிடாதீங்க, நான் தம்பி தான் உங்களுக்கு. சும்மா பேர் சொல்லி கூப்பிடுங்க. என் பேர் மகாராஜன். நிஜமாவே நீ மகாராஜன் தான், வெளிநாட்டு சரக்குலாம் கொடுக்க. என்ன எனக்கு தெரில. தம்பி ரொம்ப சூப்பரா இருந்ததுப்பா. உண்மையிலேயே உனக்கு நல்ல மனசு, எங்களையும் குடிக்க கூட்டு வந்திருக்க பத்தியா. என் நோய் டூரு பிக்னிக்னாலே குடி இல்லாம எப்படி? நல்லா குடிச்சு ஆடணும், அதான் சூப்பரா இருக்கும். ஆமா ஆமா, கரெக்டு தான் தம்பி. ஆனா என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா வெளுத்து வாங்கிருவா. அதுக்கு தான் என்ன மாதிரி கல்யாணம் முடிக்காமலே கிடக்கணும். ஆமா, அந்த அண்ணன் சொல்றது கரெக்டு தான். என்ன வாழ்க்கை சரி, பிள்ளைகளை தூக்கிக்கிட்டு தெரு தெருவா அலைய விடுதாளுவோ நம்மள. இவளுக்கெல்லாம் ஜாலியாக சுத்துறாளுவோ. வாழ்க்கையே வெறுத்துட்டு எனக்கெல்லாம் வயசு ரொம்ப கம்மி. என்ன செய்யப்பா, எல்லாருக்கும் அப்படித்தான் இருக்கு. இந்த மாதிரி சந்தோஷமா இருந்தாதான் உண்டு.
தம்பி, ஒரு பாட்டில் மட்டும்தான் இருக்கோ? இல்லைண்ணே, பஸ்ஸில் ஒரு அஞ்சாறு போட்டு வச்சிருக்கேன். இல்லை, இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு. யார் முறையில முழிச்சிட்டு வந்தோனே தெரியல. ஆமா, எனக்கும் கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு. ஆனா சுந்தரி அடி வெளுத்து வாங்கிருவா. இவளுக்கு பூரா நல்ல கொண்டாட்டத்துல இருக்காளுவோ, யாருமே நம்மளை கவனிக்க மாட்டாவோ. நான் நல்ல இந்த பையன் கூட சேர்ந்து குடிச்சிட்டு சந்தோஷமா இருப்போம். ஆ சரிண்ணே.
என்ன சிவா, சும்மா சும்மா என்னைய தனியா வர சொல்லி மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க?
சும்மா பேசலான்னு தான்.
யாராவது பார்த்து ஏதாவது நினைக்க போறாங்க.
அட, நம்ம விஷயம் தான் ஊருக்கே தெரியுமே.
அதுக்கு உங்க அம்மாலாம் என்ன பார்த்தாலே அப்படிதான் முறைக்காங்க.
மதர் மம்மி ஒரு டம்மி பீஸ், நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத. எங்க அப்பாவே உன்னை பார்த்து தான் பயப்படுறாரு.
வேலை வேற, பர்சனல் வேற, அதையும் இதையும் ஒண்ணாக்காதீங்க. சொல்லுங்க, எதுக்கு என்ன வர சொன்னீங்க?
சும்மா பேச தான் வர சொன்ன, வேற என்ன?
அடிக்கடி கூப்பிடாதீங்க, எங்க அம்மா என்னை தேடிட்டு இருப்பாங்க.
என்னடி இப்படி சொல்லிட்ட? உங்க அம்மாக்கு இது ஹனிமூன்ல.
சும்மா கிண்டல் பண்ணாதீங்க.
ஓவரா பண்ற. இரு, சீக்கிரம் கல்யாணம் முடிச்சுட்டு உனக்கு இந்த ஊர் ஃபுல்லா சுத்தி காட்டுறேன். யாருக்கு பயப்படுறேன்னு பார்க்க.
<laughs> சரி, ஃபர்ஸ்ட் அதை பண்ணுங்க.
சரி, இந்த இதை வாங்கிட்டு போ.
இது என்ன லிப்ஸ்டிக் மாதிரி இருக்கு?
லிப்ஸ்டிக் தான். இந்த அங்க ஒரு கடையில் உனக்காக வாங்கினேன்.
ஐயோ சிவா, இதெல்லாம் நான் யூஸ் பண்றதே இல்ல. முகத்துக்கு கடலை மாவு, உடம்புக்கு பைத்த மாவு, அவ்வளவுதான். தலைக்கு சீயக்கா.
எம்மாடி எம்மா, பெரிய ஜீன்ஸ் படத்தில் வர்ற ஐஸ்வர்யா ராய் நினப்பு. ஒழுங்கா போடு. நிறைய வாட்டி ஆஃபீஸ்க்கு போட்டு போனதை நான் எங்கள் அண்ணால பார்த்துருக்கேன்.
<laughs> சும்மா ஏமாத்தின, கொடுங்க. டூர் முடியறதுக்குள்ள எத்தனை கிஃப்ட் வரப்போதோ எனக்கே தெரியல.
எனக்கு எப்பெல்லாம் தோணுதோ நான் அப்பெல்லாம் gift வாங்கி கொடுப்பேன்.
வாங்கி கொடுங்க, வாங்கி கொடுங்க. சரி, நான் கிளம்புறேன், நேரம் ஆயிட்டு. எங்க அம்மா தேடும்.
எப்பல லூசு, உங்க அம்மா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நீ இப்படி பயந்து ஓடிட்டே இரு.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். அவ்வளவு தைரியம் இருந்தா உங்க அம்மாவை கூட்டிட்டு வந்து பொண்ணு காலுங்க.
ஆ, கண்டிப்பா நடக்கும். நடக்க தான் போது, நீ பார்க்க தான் போற.
பாப்போம் பாப்போம்.
இந்த மதர் மம்மியை எப்படி தான் சரி கட்டுறதுனே தெரில. முதல்ல இந்த ஐஸ்வர்யா பேயை வீட்டை விட்டு துரத்தணும். எப்போ பார்த்தாலும் சிவா மாமா சிவா மாமான்ட்டு மென்டல்.